Radhe Radhe. Hi friends, அனைவருக்கும் வணக்கம். எல்லாரும் எப்படி இருக்கீங்க ஃப்ரெண்ட்ஸ்? நல்லா இருக்கீங்களா? மாமனார் வந்து கோயிலில் pujai பண்ணுறாங்கன்னு சொல்லி நிறைய வீடியோவில் சொல்லியிருப்பேன். என்ன pujai பண்ணுறாங்க, அதுக்கப்புறம் எப்படி வந்து காசெல்லாம் கொடுப்பாங்க அப்படின்னு கேட்பாங்க. ஒரு சில ஃப்ரெண்ட்ஸ் வந்து கேட்டிருந்தாங்க. பிரசாதம்லாம் எப்படி கொடுப்பாங்க, அதுக்கப்புறம் அவங்க கோயிலில் காசு வந்து எப்படி யாராச்சும் வந்து கொடுப்பாங்களா, இல்லை கோயிலில் வந்து கவர்மெண்ட்டா, அந்த மாதிரி எல்லாம் கேட்டிருந்தாங்க. நிறைய கொஸ்டின்ஸ் நிறைய பேர். அதுக்காகவே இந்த video ரெடி பண்ணியிருக்கேங்க. ஃபர்ஸ்ட் வந்து ஒடிஷாவில் ரெண்டு கேட்டகரியில் ஆளுங்க இருக்காங்க. ரெண்டு கேட்டகரினா ஒன்று வந்து பண்டா அப்படின்னு சொல்லி சொல்லுவாங்க. அவங்க வந்து சாமிக்கு pujai பண்ணுறவங்க, அவங்கள 2-3 பேர் சொல்லுவாங்க. அதே மாதிரி இன்னொன்று மகாபாத்ரான்னு சொல்லுவாங்க, அவங்களையும் 2-3 பேர் சொல்லுவாங்க. அதுக்கப்புறம் இன்னொருத்தவங்களும் இருக்காங்க. அதில் இந்த மாதிரி ஒரு 2-3 கேட்டகரி வந்து சாமி pujai பண்ணுற ஆளுங்களா இருப்பாங்க. ஒரு ஒரு ஊருக்கும் pujai பண்ணுறதுக்கு அவங்களோட கடமை, அவங்களோட வேலையாகவே அது இருக்கும். அவங்களோட முதல்ல இருந்தே அவங்க வந்து பண்ணிகிட்டே வந்துட்டு இருப்பாங்க. அந்த மாதிரி எங்கள் மாமனார் வந்து மகாபாத்ரான்னு சொல்கிறாங்க இல்லைங்களா, அந்த பேர் வந்து சாமிக்கு pujai பண்ணுறவங்க. காலையில் வந்து தினமும் அப்பா வந்து காலையில் எப்படி என்னென்ன pujai பண்ணுவாங்க, என்னென்ன வந்து எப்படி பிரசாதம்லாம் வரும், எப்படி வந்து காசு, அது எல்லாமே நான் வந்து டீட்டெயிலாக சொல்கிறேன். மற்றவங்க எல்லாரை பற்றி எனக்கு தெரியாது, அப்பாவை பற்றி தெரியும், அதனால் அப்பா பற்றி, மாமனார் பற்றி தெரியும், அதனால சொல்கிறேன். ஃபர்ஸ்ட்டு வந்து அப்பா காலையில் தினமும் 4 மணிக்கு எந்திரிச்சு குளிச்சுட்டு கோயிலுக்கு போவாங்க. மாசத்துல 15 நாள் எங்களோட pujai நாள் வரும். இந்த 15 நாள் வந்து எங்கள் மாமனாரோட மாமனார், அவரோட அண்ணா, அவரோட தம்பி, இந்த 3 பேருக்கும் சேர்ந்து 15 நாள். இவங்க பண்ண வேண்டியது வந்து மாமனாரோட அண்ணா வந்து இறந்துட்டாங்க, அவங்களோட பூஜையை அப்பா தான் பண்ணுறாங்க. மாமனாரோட தம்பி இருக்காங்க, ஆனால் அவங்க வந்து இன்னொரு ஊரில் போய் பண்ணுறதுனால அதையும் சேர்த்து அப்பா தான் பண்ணுறாங்க. மொத்தமாக 15 நாள் pujai பண்ணணும். இன்னொரு ஃபேமிலி இருக்காங்க. நான் வந்து ரீசெண்டாக ஒரு வீடியோவில் சாப்பிட்றதுக்கு போயிருந்தேன், மாமியாரோட ஓரை பற்றி அப்படின்னு சொல்லி video பண்ணியிருந்தேன் இல்லையா, அவங்களோட ஃபேமிலியில் அதே மாதிரி இப்போ மாமனார் வந்து காலையில் 4 மணிக்கு எழுந்திரிச்சு குளிச்சுட்டு கோயிலுக்கு போவாங்க. நான் நிறைய வீடியோஸில் ஃபுல் டே விலாகில் காமிச்சிருப்பேன். 4 மணிக்கு கோயிலுக்கு போகிறது வந்து ஊரில் இருக்கிற கோயில், அதாவது மா ருத்ராயணி அம்மன், சிவபெருமான் திருக்குடேஸ்வரர் ஈஸ்வரர் கோயில், 2 கோயில்லையுமே pujai பண்ணுவாங்க. சாமியை தினமுமே அபிஷேகம் பண்ணி குளிக்க வச்சு அவங்களுக்கு துணியெல்லாம் புடவையெல்லாம் மாற்றி pujai பண்ணி ஊரில் இருக்க மக்கள் எல்லாம் காலையில் எழுந்திரிச்சோன்னே அவங்க அவங்க பூ கொண்டு வந்து கொடுப்பாங்க. நான் நிறைய வீடியோஸில் காமிச்சிருப்பேன் நான் பூ கட்டி கொடுக்குறது. காலையில் வந்து எங்களோட வேலை வந்து சாமி pujai பண்ணுறாங்கன்னா ஊரில் இருந்த மக்கள் பூவெல்லாம் கொண்டு வந்து கொடுக்குறாங்களே, அதை நாங்கள் தான் கட்டி கொடுக்குறோம் எங்களோட pujai நாட்களில். அதுக்கப்புறம் கோயில் வெளியிலலாம் நாங்களே வந்து பெருக்கி விடணும். எங்கள் மாமியார் போய் பெருக்குவாங்க, நாங்கள் வந்து வீட்டிலேருந்து வெளியில் போகிறது இல்லையா, அதனால மாமியார் பெருக்குவாங்க. ஒருவேளை மாமியாருக்கு போகலை காலையில் அப்படின்னா மாமனாரே வந்து வெளியிலலாம் பெருக்கிடுவாங்க. அதுக்கப்புறமா வந்து சாமி pujai பண்ணிட்டு சாமிக்கு ஒரு 10 மணி 9 மணி வரைக்கும் கோயிலாண்ட இருப்பாங்க. ஒரு சிலர் வராங்க, அர்ச்சனை பண்ணணும், அபிஷேகம் பண்ணணும், இல்லை pujai பண்ணணும் அப்படின்றவங்க காசு வந்து ஒரு சிலர் 5 ரூபா 10 ரூபா அந்த மாதிரி கொடுப்பாங்க. ஒரு சிலர் வந்து pujai பண்ணுறவங்க, சாமி குளிக்க வச்சு pujai பண்ணணுன்றவங்க முன்னாடி நாளே வந்து குளிக்கிறதுக்கு எண்ணெய், குங்குமம், அதுக்கப்புறம் சாமி பொருள், ஊதுவத்தி, இந்த மாதிரி ஒரு சில பொருட்கள் வந்து கொண்டு வந்து கொடுப்பாங்க.
ஒரு சிலர் வந்து வேண்டுதல் வைக்கிறவங்க முன்னாடி நாளே வந்து சொல்லிடுவாங்க, இந்த மாதிரி நாளைக்கு காலையில் சாமி வந்து குளிக்கும் போது எங்களுக்கு pujai பண்ணுங்க அப்படின்னு சொல்லி. அவங்க வந்து 100 ரூபா 50 ரூபா அவங்களோட வசதிக்கு ஏற்ற மாதிரி கொடுப்பாங்க. ஆனால் மினிமம் 50 ரூபா கொடுப்பாங்க. ஒரு சிலர் வந்து வருஷம் ஃபுல்லாக எங்களுக்காக pujai பண்ணுங்க அப்படின்னு சொல்லி ஒரு சிலர் சொல்லி வைப்பாங்க. வருஷம் ஃபுல்லாகவே எங்களுக்கு இப்போ அவங்க வந்து பூரியிலையோ புவனேஸ்வர்லையோ இல்லை வெளியூரில் எங்கேயாச்சும் வேலை செய்கிறாங்கன்னா எங்களுக்கு வருஷம் ஃபுல்லாக pujai பண்ணுங்க அப்படின்னு சொல்லி சொல்லிடுவாங்க. சாமிக்கு வந்து அபிஷேகம் பண்ணுறதுக்காக இல்லை, தினமும் எங்கள் பேரில் வந்து சாமிக்கு வந்து pujai பண்ணுங்க அப்படின்னு சொல்லி சொல்லுவாங்க. அவங்களுக்காகவும் அப்பா பண்ணுவாங்க. ஊரில் இருக்கிற முக்கால்வாசி பேர் அப்பாவுக்கு தெரியும். எல்லார் பேருமே அவங்க வந்து காலையில் pujai பண்ணும்போது அவ்வளோ நேரம் pujai பண்ணிட்டு தான் வீட்டுக்கு வருவாங்க. அதனால தான் 10 மணி ஆகுது, 9 மணி ஆகுது. ஆக்சுவலாக நான் லைவ் பண்ணும்போது அப்பா வீட்டுக்கு வருவாங்க, நிறைய வீடியோஸில் காமிச்சிருப்பேன். அதனால எல்லார் பேருமே அவங்க சொல்லுவாங்க. வீட்டில் இருக்கவங்க எல்லார் பேரும், வெளியில் இருக்கவங்க ஒரு தடவை pujai பண்ண சொல்லிட்டாங்கன்னா அவங்க பேர் வந்து சொல்லி pujai பண்ணுறது அந்த மாதிரி. அவங்கெல்லாம் வந்து வருஷத்துக்கு ஒரு முறை, இப்போ மகா சிவராத்திரி அன்னைக்கு ஜாகர்னு சொல்லிட்டு pujai நடந்தது. இப்போ கார்த்திகை மாதம் பௌர்ணமின்னு சொல்லி நான் வீடியோஸ்லாம் பண்ணியிருந்தேன், பார்த்துருப்பீங்க. அப்போ அந்த மாதிரி வருஷத்துக்கு ஒரு நாள் அவங்க வந்து அவங்க 1000 ரூபாய் இல்லை அவங்களால முடிஞ்ச காசு வந்து அப்பாவுக்கு கொடுப்பாங்க. அதுக்கப்புறமா வந்து சாமிக்கு pujai பண்ணணும் வேண்டுதல் வைக்கிறவங்க நெய், ஊதுவத்தி, இப்போ வெளியூரில் இருக்காங்க, அவங்க வந்து ஊருக்கு வராங்க, சாமிக்கு pujai பண்ணணும்னு கொடுக்குறவங்க நெய், ஊதுவத்தி, சந்தனம் இந்த மாதிரி பொருட்கள் வாங்கிட்டு வந்து கொடுப்பாங்க. சாமிக்கு pujai பண்ணுற பொருட்கள் எல்லாமே அந்த கடவுள் புண்ணியத்தில் எல்லாமே அவங்கவங்க pujai பண்ணுறவங்க அவங்கவங்க கொண்டு வந்து அப்பாவுக்கு கொடுத்துருவாங்க. எப்போவுமே அவங்கக்கிட்ட சாமி பொருள் எல்லாமே இருந்துகிட்டே இருக்கும். காசு கொடுத்து நாங்களாம் வாங்கி pujai பண்ணதா சாமிக்காக கிடையாது. அவங்கவங்க வீட்டிலேருந்து கொண்டு வந்து pujai பண்ணணும்னு சொல்லி கொடுக்கறது தான் எல்லா பொருளுமே வீட்டில் இருக்கும். அப்படியும் ஒரு சில பொருட்கள் வாங்கணும்னா நம்ம வந்து வாங்கிக்கலாம். சாமி பொருட்கள் வந்து எல்லாருமே ஊர் மக்கள் வந்து அவங்களோட பக்தியிலையும் சரி, சாமிக்கிட்ட வேண்டிக்கிட்டு இருந்து அவங்களுக்கு நடக்குதுனாலும் சரி, வீட்டில் இருந்து கொண்டு வர பொருட்கள் கண்டிப்பாக வந்து சாமிக்காக கொடுப்பாங்க. அவ்வளோ வந்து சக்தி வாய்ந்த கடவுள்னு சொல்லலாம். ஒடிசாவில் வந்து சாமி பக்தி நிறைய அப்படின்றதுனால எல்லாருமே வந்து காலையில் எந்திரிச்சு காலையில் சாமிக்கு 4 மணிலேருந்து pujai பூ கொண்டு வந்து வைக்கிறது, சாமி தினமும் pujai பண்ணுறது, காலையில் ஈவினிங் எப்படி pujai பண்ணுறாங்கன்னு நான் ஆல்ரெடி வீடியோஸ் கூட அப்லோட் பண்ணியிருப்பேன். அந்த மாதிரின்றதுனால கண்டிப்பாக கடவுளுக்கு எல்லா பொருளும் கடவுள் புண்ணியத்தில் எல்லாரும் கொண்டு வந்து கொடுத்துருவாங்க சாமிக்கு pujai பண்ணுறதுக்காக. சாமிக்கு இப்போ pujai பண்ணுறாங்க அப்பாவுக்கு. இப்போ வருஷத்துக்கு 1000 ரூபாய் கொடுக்குறாங்க, எங்கள் பேரில் pujai பண்ணுன்னு சொல்லி தராங்க இல்லைங்களா? அந்த காசில் வந்து அப்பா நெய் வாங்குறது, ஊதுவத்தி வாங்குறது, அவங்க கொடுத்த காசில் வாங்கிப்பாங்க. மற்றபடி இதை நீங்கள் வச்சுக்கோன்னு சொல்லி அப்பாவுக்கு கொடுத்தா மட்டும்தான் அவங்க வந்து அந்த காசை வச்சுப்பாங்க. சாமிக்கு பொருள் வாங்கிக்கோன்னு சொல்லி கொடுத்தாங்கன்னா சாமி பொருள் தான் வாங்குவாங்க. இந்த மாதிரி பண்ணுவாங்க. இப்போ வந்து எங்களோட 15 நாள் pujai நடக்கும்போது கோயிலில் வந்து யாராவது வேண்டுதல் வச்சுட்டு சாப்பாடு செய்கிறாங்க, அவங்க வீட்டில் பிறந்த நாளோ இல்லை வேறு ஏதாவது ஃபங்க்ஷனோ சாப்பாடு செய்கிறாங்க அப்படின்னா அப்போ சாப்பாடு செய்யும்போது எங்களுக்கு வீட்டுக்கு வந்து சாப்பாடு கொடுத்துருவாங்க. அதே மாதிரி இன்னொரு ஃபேமிலி இருப்பாங்க, pujai பண்ணுறதுக்கு இன்னொரு ஃபேமிலி, அவங்களுக்கும் கொடுப்பாங்க. பண்டா வீடு, மகாபத்ரா வீடுன்னு சொல்லுவாங்க. ரெண்டு வீட்டுக்கும் தனித்தனியாக கொடுத்துருவாங்க. மூணாவது வந்து இன்னொருத்தவங்க இருப்பாங்க, அவங்க வந்து சங்கு ஊதுறவங்க, அதுக்கப்புறம் மணி அடிக்கிறவங்க, அவங்களுக்கும் வந்து ஒரு பங்கு கொடுப்பாங்க. இந்த மாதிரி மாதத்தில் எப்பயாச்சும் ஒரு சில டைமில் ஒரு சிலர் pujai பண்ணும்போது அவங்களுக்கு சாப்பாடு கிடச்சிரும்.
வீட்டில் வந்து சமைச்சிருப்பாங்க. இருந்தாலும் அங்கேருந்து வர சாப்பாடை நாங்கள் வந்து ஒண்டியாக சாப்பிட, வீட்டில் வந்து ஒண்டியாக மட்டும் இல்லாமல் அப்பாவோட அண்ணா தம்பி அவங்களோட ஃபேமிலி இருக்காங்க இல்லையா, அவங்களுக்குமே வந்து பாதி கொஞ்சம் கொஞ்சம் கொடுத்துருவோம். ஏன்னா அவங்களுக்குமே அதில் பங்கு இருக்குது, அவங்க செய்யலைனாலும் அவங்களுக்கு கொடுக்கணும்னு சொல்லி அப்பா நினைப்பாங்க. இப்போ வந்து நாங்கள் 15 நாள் pujai காலையில் இந்த மாதிரி பண்ணுறது. இன்னொரு ஃபேமிலி அந்த 15 நாள் pujai பண்ணுவாங்க இல்லைங்களா, அவங்க வந்து அந்த மாதிரி அவங்க வந்து 6 மணிக்கு 5:30 மணிக்கு அந்த மாதிரி தான் போவாங்க. அவங்க வந்து தெரிஞ்ச மாதிரி பண்ணிட்டு சீக்கிரமாக வீட்டுக்கு வந்துருவாங்க. 8 மணிக்கெல்லாம் வந்துருவாங்க. வீட்டு வேலை அவங்களோட வேலையெல்லாம் பார்ப்பாங்க. அதுக்கப்புறம் அங்கேருந்து இன்னொரு கோயிலுக்கு போகணும் அப்படின்னும் போது அப்பா வந்து எப்படின்னா வீட்டுக்கு வந்தவுடனே டீயும் பட்டாணி குழம்பும் அவளும் சாப்பிடுவாங்க. பட்டாணி குழம்புல வந்து வெங்காயம் பூண்டெல்லாம் போட்டிருக்காது, அந்த குழம்பு சாப்பிடுவாங்க. சாப்பிட்டுட்டு டீ குடிச்சிட்டு ஃப்ரெஷ்அப் ஆகிட்டு மறுபடியும் வந்து சைக்கிளில் எடுத்துகிட்டு 2 பை பெருசு பெருசாக 2 பை எடுத்துகிட்டு கிளம்பிடுவாங்க. 2 பையில் ஒரு பையில் வந்து தசலான்னு சொல்லுவாங்க, அதாவது இந்த மாதிரி பித்தளையில் ஒரு பாத்திரம் இருக்கும், அந்த பாத்திரம் எடுத்துப்பாங்க. இன்னொன்று வந்து ஒரு குண்டா மாதிரி இருக்கும், டாப் மாதிரி, அதை எடுத்துப்பாங்க. அது ஒரு பேக்லையும் இன்னொரு பேக் காலியாகவும் எடுத்துகிட்டு கிளம்புவாங்க காலையில் சைக்கிளில். சைக்கிளில் போகும்போது ஒரு 3 ஊர் இருக்கும். அந்த 3 ஊர்லேயும் வந்து சாமிக்காக அவங்க தினமும் வந்து பூ, அதுக்கப்புறம் பழங்கள், காய்கறி, அரிசி, என்ன வேணாலும் அவங்க விருப்பம் எது வேணாலும் வச்சுருப்பாங்க. கொஞ்சம் கொஞ்சம் அரிசி கொஞ்சமாக வச்சுருப்பாங்க. காய்கறி ஒரு 2, நெய்யோ மஞ்சளோ என்ன அவங்களுக்கு கொடுக்கணும்னு தோணுதோ அவங்க வச்சுருப்பாங்க. அவங்க வீட்டில் ஏதாவது விளைச்சல் பயிர் பண்ணியிருக்காங்க அப்படின்னா அதையும் கொஞ்சம் கொஞ்சம் கொடுப்பாங்க சாமிக்கு முதல்ல படைக்கணும் அப்படின்றதுக்காக. இந்த மாதிரி ஒரு 3-4 ஊரில் வந்து அப்பா சைக்கிளில் போவாங்க. சாமிக்காக வெளியில் வந்து ஒரு சின்னதாக வந்து கட்டி வீட்டு வாசலில் வந்து வச்சுருப்பாங்க. அங்கே வந்து அவங்க வேறு யாரும் வந்து தொடமாட்டாங்க. குளிச்சுட்டு வந்த உடனே முதல்ல அங்கே வச்சுருவாங்க. அந்த அரிசி வந்து சாமிக்காக அப்பா வந்து அங்கேருந்து எடுத்து அதை வந்து வெளியில், அதாவது வீட்டு வாசப்படிக்கு பக்கத்தில் வந்து வச்சுருப்பாங்க. சாமி பொருள், அந்த சாமி pujai பண்ணுற பொருளை வச்சுருப்பாங்க, அங்கே வைப்பாங்க. அங்கேருந்து அப்பா வந்து அதை எடுத்து ஒரு பையில வந்து கொட்டிப்பாங்க. இந்த மாதிரி எந்தெந்த ஊர் 2-3 ஊர் இருக்குன்னா எல்லா ஊர்லேயும் வந்து சைக்கிளில் போயிட்டு அந்த அரிசியெல்லாம் கொண்டு வந்துருவாங்க. எல்லா அரிசியும் கொண்டு வந்து அந்த ஊர், அதாவது இன்னொரு ஊரில் அம்மன் இருக்காங்க, அங்கே இருக்கிற அம்மனுக்கு pujai பண்ணுவாங்க. அவங்களும் அம்மன் தான். அந்த அம்மன் கிட்ட pujai பண்ணணும். அவங்களுக்கு 10 மணிக்கு மேலே சாமி pujai பண்ணி குளிக்க வச்சு அவங்களுக்கு எல்லா வேலையும் முடிச்சு பூவெல்லாம் வச்சு அங்கேயும் ஊர் மக்கள் பூ வந்து கொண்டு வந்து வச்சுருப்பாங்க. அப்பா முடிஞ்ச அளவுக்கு கட்டுவாங்க. மீதி பூவெல்லாம் அப்படியே வந்து சாமி மேலே வந்து வச்சுருவாங்க. அப்படியே வந்து pujai சாமி மேலே ஃபுல்லாக வந்து அப்படியே பூவாக வச்சு pujai பண்ணியிருப்பாங்க. அதுக்கப்புறமா வந்து சமைக்க ஆரம்பிச்சிருவாங்க. இப்போ வந்து ஒரு 4 கிலோ அரிசி வருது அப்படின்னா 4 கிலோ அரிசியும் சமைச்சு சாமிக்கு pujai பண்ண முடியாது இல்லையா? அந்த அரிசி வந்து யார் pujai பண்ணுறாங்களோ அவங்களுக்கு தான் சொந்தம். அந்த மாதிரி வந்து கொடுப்பாங்க. அவங்க கொடுக்குறவங்களே அப்படிதான் வந்து கணக்கு. சாமிக்கு pujai பண்ணுறதுனால அந்த அரிசியெல்லாம் நீங்கள் எடுத்துக்கலாம், அந்த மாதிரி கணக்கு தான். இப்போ வந்து எங்களோட அந்த 15 நாள் பூஜையிலையும் அப்பா வந்து கோயிலுக்கு எவ்வளோ பொருள் கொண்டு வராங்களோ, ஏன்னா இப்போ சாமி கிட்ட pujai பண்ணணும்னா இவ்வளோ சாதம் தான், இவ்வளோ அரிசி தான் போட்டு ஒரு 2 கை ஒரு அரை கிலோ அரிசின்னு வச்சுக்கலாமே, சாமிக்கு pujai பண்ணுறாங்கன்னு வச்சுக்கோங்களேன். pujai பண்ணிட்டு சாமிக்கு வந்து பிரசாதம் படைச்சிட்டு அந்த சாப்பாடு வீட்டுக்கு தான் கொண்டு வரணும். வெளியில யாராச்சும் இருக்காங்கன்னா அவங்களுக்கு கொஞ்சம் கொடுக்கலாம். வெளியில யாரும் இல்லைன்னா நம்ம வந்து அந்த சாப்பாடு வீட்டுக்கு கொண்டு வந்து நாங்கள் தான் சாப்பிடணும். நிறைய வீடியோஸ்ல நான் காமிச்சிருப்பேன், அப்பா பிரசாதம் சாப்பாடு கொண்டு வந்தாங்க. மதியம் வந்து பச்சரிசி சாதம், பாசிப்பயிறு, தேங்காய், சக்கரைலாம் போட்டு சமைச்சு கொண்டு வந்தாங்க. நான் வீடியோஸ்ல காமிச்சிருப்பேன், பார்த்துருப்பீங்க. அந்த மாதிரி வந்து சமைச்சிட்டு அப்பா வந்து அந்த சாப்பாடை சாமிக்கு படைச்சிட்டு வெளியில யாராச்சும் வராங்களான்னு பார்ப்பாங்க. கொஞ்ச நேரம் வெயிட் பண்ணுவாங்க. யாரும் வரலைன்னா நம்ம வந்து வீட்டுக்கு கொண்டு வந்துருவாங்க. அந்த சாப்பாடு நாங்கள் வீட்டில் சாப்பிட்டுப்போம். அரிசி, காய்கறி இப்போ வந்து ஒரு 4 கிலோ அரிசின்னும் போது அரை கிலோ படைச்சிட்டாங்க, மீதி 3.5 கிலோ வந்து வீட்டுக்கு கொண்டு வந்துடணும். காய்கறியும் அதே மாதிரி தான். நிறைய காய்கறி கொடுத்துட்டாங்கனாலும் சாமி கிட்ட பூஜை பண்ணலைனாலும் அதை வந்து வீட்டுக்கு கொண்டு வந்துருவாங்க. அது எல்லாமே அந்த பக்கம் வீடு, அதாவது நான் சொல்லுவேன் இல்லையா, ஓரக்குத்தி வீடு அந்த பக்கம் ஒன்று, அந்த வீட்டுக்கு கொண்டு போயிடுவாங்க. ஆக்சுவலாக நிலத்துல வர பயிர் எல்லாமே வந்து அந்த பக்கம் வீடுன்னு ஆக்சுவலி சொல்லியிருப்பேன். அதை நான் இன்னொரு வீடியோவில் டீட்டெயிலாக சொல்கிறேன். அந்த பக்கம் வீட்டுக்கு கொண்டு வந்துருவாங்க. எனக்கு வந்து பிரசாதம் வந்து கொடுத்துருவாங்க அப்பா. இப்போ ஒரு சிலர் வந்து அப்பாவுக்கு பூஜை பண்ணுறாங்க, அவங்களோட அதே மாதிரி அந்த ஊர் மக்களும் அப்பா கிட்ட பூஜை பண்ண சொல்லியிருப்பாங்க இல்லையா, அவங்க வீட்டில் விளைச்சல் வந்தால் இந்தாங்கப்பான்னு சொல்லி 1 கிலோ அரை கிலோ வெண்டைக்காய், 1 கிலோ வெங்காயம், 1 கிலோ தக்காளி, ஏதாவது பயிர் அவங்க வருதுன்னா அதை வந்து அப்பாவுக்கு கொடுத்தாங்கன்னா அப்பா வந்து எனக்கு கொஞ்சம் இந்த பக்கம் கொடுப்பாங்க. அந்த பக்கம் பாதி எடுத்துகிட்டு போவாங்க. ஆனால் தினமும் வரது வந்து அந்த பக்கம் வீட்டுக்கு தான் கொண்டு போய் கொடுக்கணும். ஏன்னா அங்கே தான் சாப்பிட்ற மாதிரி கணக்கு அப்பாவும் அம்மாவும். அதனால இப்படி தான் வந்து பூஜை பண்ணுவாங்க. ப்ளஸ் அது இல்லாமல் இந்த பொருட்கள்லாம் சாமிக்கு இதே மாதிரி தான் அங்கேயும் வரவங்க பூஜை பண்ணணும்னா காசு கொடுக்குறது, அந்த மாதிரி கோயிலில் பூஜை பண்ணுற அன்றைக்கி சாப்பாடு எங்களுக்கு அதிகமாக கொடுக்குறது, அந்த மாதிரிலாம் பண்ணுவாங்க. இது இல்லாமல் ஒடிசால சாமிக்கு பூஜை பண்ணுற எல்லாருக்குமே கவர்மெண்ட் இடம் வந்து கொஞ்சம் இருக்கும். அதாவது நிலம் வந்து அந்த ஊர், இந்த ஊரில் இருக்கிற மக்கள்லாம் சேர்ந்து இந்த எப்படி ஆரை அந்த மாதிரியெல்லாம் சொல்லுவாங்க இல்லைங்களா, ஊர் தலைவர் அந்த மாதிரி அவங்க வந்து ஊர் கவர்மெண்ட்டே, ஒடிஷா கவர்மெண்ட்டே வந்து பூஜை பண்ணுற ஆட்களுக்கு இடம்னு சொல்லி கொஞ்சம் ஒதுக்கியிருக்காங்க. அந்த இடத்துல வந்து நாங்கள் பயிர் வச்சுக்கலாம், பயிர் வச்சு சாப்பிட்டுக்கலாம். எவ்வளோ பயிர் இருந்தால் எவ்வளோ வேணாலும் நம்ம அந்த நிலத்துல பயன்படுத்தி சாப்பிட்டுக்கலாம். எப்போவுமே எங்கள் மாமனாரோட அப்பாவோட தாத்தாவோட அந்த காலத்துலேருந்து இது வரைக்குமே அந்த மாதிரி தான் இருக்குது. அந்த நிலத்துல பயிர் வச்சு நம்ம சாப்பிட்டுக்கலாம், வேற எங்கேயும் வேலைக்கு போக வேண்டிய கிடையாது அப்படின்னு சொல்லி கொடுத்துருக்காங்க. இது வந்து இங்கே ஊரில் மட்டும் கிடையாதுங்க. பூரி ஜெகநாதர் கோவிலில் சாமி பூஜை பண்ணுறவங்கள, சாமி வேலை செய்கிறவங்க, அங்கே இருக்கிற பண்டா மகாபத்ராய் மற்ற பூஜை பண்ணுற எல்லா ஆளுங்களுக்குமே அவங்களுக்கும் ஊரில் வந்து இடம் கொடுத்துருப்பாங்க. ஆனால் சிட்டியில் கிடையாது. அவங்க பூரியில் இருக்காங்கனால பூரியில் வந்து இடம் கொடுக்க முடியாது இல்லையா. விவசாய நிலம் அந்த இடம் வந்து அவங்களுக்கு பிப்பிலியில் இருக்கலாம், சக்கிகோபாலில் இருக்கலாம், நிமாபடாவில் இருக்கலாம், இல்லை எங்கள் ஊர் பக்கத்தில் இருக்கலாம், எங்கே வேணா இருக்கலாம். அவங்களுக்கு கொஞ்சம் இடம் கொடுத்துருப்பாங்க. அவங்க தினமும் வந்து பூஜை பண்ண முடியல அப்படின்ற பட்சத்தில் அவங்க வந்து பூஜை பண்ணுறாங்க கோயிலில், ஓகே. ஆனால் நிலத்துல வந்து அவங்க பார்த்துக்க முடியாது இல்லையா அங்கிருந்து வந்து. அப்போ வந்து அவங்க என்ன பண்ணுவாங்கன்னா, அவங்களோட சொந்தக்காரங்க யாராச்சும் அங்கே இருக்காங்கன்னா அவங்கள வந்து அந்த நிலத்தை பார்த்துக்க சொல்லிடுவாங்க. பயிர் வச்சுக்கோங்க, அந்த குத்தகை மாதிரி கொடுத்துருவாங்க, எங்களுக்கு கொஞ்சம் அதுலேருந்து கொடுத்துருங்க அப்படின்னு சொல்லி சொல்லி அந்த மாதிரி கொடுப்பாங்க. ஆனால் ஒடிசால சாமி பூஜை பண்ணுற எல்லாருக்குமே கவர்மெண்ட்ல வந்து இடம் கொடுத்துருக்காங்க. இது கவர்மெண்ட்டும் சரி, ஊராக இருந்தாலும் சரி, ஊர்ல இருந்து கொடுக்குறதும் சரி, பட்டாலேயே வந்து அந்த மாதிரி எழுதியிருப்பாங்க. திருக்குடேஸ்வரர் மகாராதுராணி அவங்களுக்கு பூஜை பண்ணுறவங்க அவங்களுக்கு இந்த இடம் அப்படின்னு சொல்லிட்டு எழுதியிருப்பாங்க. அந்த மாதிரி இருக்கிற இடம் சாமிக்கு பூஜை பண்ணுறதுனால அதை நம்ம பயிர் வச்சுக்கலாம். அந்த மாதிரி பயிர் வச்சு நம்ம சாப்பிட்டுக்கலாம். சாமி பூஜை பண்ணுறவங்களுக்கு அந்த இடம் காசு வந்து கிடைக்கும். மற்றபடி வந்து ரொம்ப அதிகமாக வந்து காசு சம்பளம் அந்த மாதிரி எல்லாம் கிடையாதுங்க. கவர்மெண்ட் கோயிலெல்லாம் சம்பளம் கொடுக்குறாங்க. ஆனால் இங்கே எங்கள் ஊரில் இருக்கிற சின்ன கோயிலில் அம்மன் கோயில், இது ஊர் கோயில் தான். அதனால் வந்து ஆனால் சாமிக்கு ஒரு சில விஷயங்களில் வந்து கவர்மெண்ட் ஃப்ரீயாகவே பண்ணுறாங்க. சாமிக்கு கோயில் எதிரில் வந்து ஒரு மண்டபம் மாதிரி கட்டியிருப்பாங்க. நான் வீடியோஸில் காமிச்சிருப்பேன், பார்த்துருப்பீங்க. அதை வந்து கவர்மெண்ட் ஃப்ரீயாக தான் கட்டி கொடுத்துருக்காங்க.
அப்ளை பண்ணோம்னா கவர்மெண்ட் கோயிலுக்காக கட்டி கொடுப்பாங்க. அதை வந்து ஒருத்தவங்க கான்ட்ராக்ட் எடுத்துப்பாங்க, அவங்க கட்டுவாங்க. அதே மாதிரி சமையல் ரூம் வந்து வீட்டு எதிரில் அந்த பக்கம் வீட்டில் நான் ஃபானி புயல் வந்தப்போ காமிச்சிருப்பேன், ரொம்ப பெரிய மரம் ஒன்று இருந்தது. அந்த மரம் வந்து உடஞ்சி விழுந்தப்ப அதை வந்து விற்றுட்டாங்க. அதை விற்றுட்டு அந்த காசை வச்சு pujai பண்ணுற எல்லாரும் பிரித்து எடுத்துக்கலாம், இல்லைன்னா அந்த காசை வச்சு சாமிக்கு ஏதாவது ஒரு வேலை பண்ணலான்னு சொல்லிட்டு சமையல் வீடு வந்து கட்டியிருக்காங்க. அது வந்து அந்த காசை வச்சு கட்டின வீடு. இந்த மாதிரி சாமிக்கான தேவையான பொருட்கள் எல்லாமே கடவுள் புண்ணியத்தில் அவங்களே வந்து அவங்களோட பக்தர்களே கொண்டு வந்து கொடுக்குற மாதிரி கண்டிப்பாக எல்லா விஷயத்துலையும் இருக்குங்க. சாமிக்காக எந்த பொருளும் நாங்கள் வாங்கி பண்ணுறதுன்னு கிடையாது. கடவுளுக்கு எல்லா பொருளும் அவங்களே வந்து கடவுள் புண்ணியத்தில் அவங்களே கொண்டு வந்து கொடுத்துருவாங்க மக்கள். அதுக்கப்புறம் வேண்டுதல் வச்சுட்டு சாமி சிவபெருமான் கோயிலில் நான் video எடுத்திருப்பேன், பார்த்துருப்பீங்க. பித்தளையில் நாகம்னு சொல்லிட்டு எல்லாரும் வந்து வேண்டுதல் வச்சு செஞ்சுருப்பாங்க. நிறைய வந்து வச்சுருப்பாங்க. கோயிலில் டைல்ஸ் போடணும்னு சொல்லி ஒரு சிலர் வேண்டிப்பாங்க, டைல்ஸ் வந்து போட்டிருக்காங்க. ஒரு சிலர் வந்து ஃபஸ்ட்டு பழைய வீடியோஸ்லாம் பார்த்துருப்பீங்க, ஃபோட்டோஸில் டைல்ஸ் போடல, இப்போ ரீசெண்டாக போட்டிருக்காங்க. சிவபெருமான் கோயிலில், அம்மன் கோயிலில் வெளியில் வந்து பண்ணுறது, சாமிக்கு கலர், கோயிலுக்கு கலர் அடிக்கிறது, சாமி பூஜைக்கு முகத்துக்கு வந்து வெள்ளியில் முகமே செஞ்சு ஒருத்தவங்க கொடுத்துருக்காங்க. கிட்டத்தட்ட 15,000 ரூபாய்க்கு மேலே வேண்டுதல் வச்சுக்கிட்டு கொடுக்குறவங்க. அவங்க வந்து ஒரு மருத்துவர் அவங்க, ஆனால் இயற்கை மருத்துவம், அதாவது நம்ம ஹோமியோபதினு சொல்லுவோம் இல்லையா, அந்த மாதிரி அவங்க வந்து அவங்க வீட்டில் ஏதோ வேண்டுதல்னு சொல்லி 15,000 ரூபாய் கிட்டத்தட்ட இருக்கும், எனக்கு கரெக்டாக தெரியல. அம்மனோட முகமே அப்படியே வந்து வெள்ளியில் செஞ்சு கொடுத்துருக்காங்க. அதுக்கப்புறம் தலையில் வைக்கிற கிரீடம் 2 பேர் 3 பேர் கொடுத்துருக்காங்க வெள்ளியில். இந்த மாதிரி நிறைய பொருள் வந்து சாமிக்காக நிறைய வேண்டுதல் வச்சு கொடுக்குறாங்க தாங்க. அந்த பொருள்லாம் வந்து அப்பா வந்து வீட்டில் பத்திரமா வச்சிருப்பாங்க சாமி பொருள்லாம். அதுக்கப்புறம் தினமும் அப்பா கோயிலுக்கு போயிட்டு வரும்போது நான் காலையில் வீடியோஸில் காமிச்சிருப்பேன், ஒரு பை எடுத்துகிட்டு போகிறாங்கன்னு. அந்த பையில வந்து நெய், ஊதுவத்தி, சாமி குளிக்க வைக்கிறதுக்கான எண்ணெய், குங்குமம், அவங்களோட பொருள், சந்தன பொருள் எல்லாமே அந்த பையில இருக்கும். தினமும் கொண்டு வருவாங்க, தினமும் pujai பண்ணிட்டு தினமும் வீட்டுக்கு கொண்டு வந்துருவாங்க. இது இல்லாமல் சாமிக்கிட்டையும் நிறைய பொருட்கள் இருக்குது, அதையும் வந்து சாமிக்கிட்ட வச்சிருப்பாங்க. இது எல்லாமே எல்லாரும் ஊர் மக்கள் கொடுக்கறது தான். நாங்களாம் கையிலேருந்து காசு கொடுத்து எந்த பொருளும் அம்மனுக்கும் சரி சிவபெருமானுக்கும் இது வரைக்கும் கொடுத்ததில்லை. கோயிலிருந்து வர காசு வேணால் ஒரு சிலர் pujai பண்ணும்போது அப்பாவுக்கு கொடுக்குறது இந்த மாதிரி தான். கோயில் உண்டியலில் வந்து காசு வந்து உண்டியல் வந்து இங்கே அந்த அளவுக்கு வைக்கல, ஏன்னா ஊர் கிராமம் கோயில் தானே. காசு கொடுக்குறது வந்து எல்லாருமே அப்படியே வந்து எடுத்துப்பாங்க. அதை வச்சு சாமிக்கு பொருட்களும் pujai வாங்கிடுவாங்க. பெரிய பெரிய கோயில், இப்போ வந்து தூரமாக வந்து பெரிய கோயில் சிட்டிலலாம் கோயில் இருக்குன்னா அங்கே வந்து எல்லா டைம் pujai பண்ணுறவங்க வந்து வந்து உடனே கிளம்பி போயிடுவாங்க. அப்போ வந்து அங்கே இருக்காங்களோ இல்லையோன்றதுனால உண்டியல் வச்சிருப்பாங்க. ஆனால் எல்லாருமே வந்து தட்டில் தான் வந்து காசு போடுவாங்க இங்கெல்லாம் மோஸ்ட்லி. இதான் ஃப்ரெண்ட்ஸ் ஒடிஷாவில் pujai பண்ணுறது. அப்பா வந்து எப்படி கோயிலில் pujai பண்ணுறாங்க, எப்படி காசு வந்து வருது, இதை நான் சொல்லிட்டேன் ஃபுல்லாக டீட்டெயிலாக. இப்படி தான். video பிடிச்சிருந்தா லைக் பண்ணி ஷேர் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். ஹெல்த்தியாக சாப்பிட்டு சந்தோஷமாக சேஃபாக பத்திரமா வருங்க. நன்றி, வணக்கம்.